Hello friends, welcome back to Rukzone one. So யூடியூப்பில் நாளுக்கு நாள் இப்போ நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது க்ரியேட்டர்ஸ் இந்த அப்டேட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உபயோகப்படுத்துறது மூலமாக சேனல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு சில அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம்.
ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்துருந்துச்சு. பட் என்னால் தான் வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு முடியல. ஸோ க்ரோ வித் கொலாபரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து நம்ம சேனல் வந்து கொலாபரேஷன் பண்ணுறதுக்கான அப்டேட் வந்திருக்கு. நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரிஞ்சவங்க யார் சேனல் வேணாலும் போய் நம்மளோட வீடியோவை அவங்க கூட கொலாப் பண்ணி போடலாம். இல்லைன்னா அவங்க வந்து நம்மளோட சேனல் கூட கொலாப் பண்ணி போடலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ்லலாம் வந்துட்டு அந்த கொலாப் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணி இருப்போம் நிறைய சேனல்ஸ் கூட. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வந்துட்டு நம்ம எந்த சேனல் கூட கொலாப் பண்ணி போடுறோமோ அது நம்மளோட அந்த நம்ம சேனலில் மட்டும்தானே அது ஷார்ட்ஸில் காட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ என்னென்னா நம்ம யார் கூட கொலாபரேஷன் பண்ணணுமோ அவங்களோட அந்த பேஜ்லேயுமே வந்துட்டு நம்மளோட videos வந்துட்டு ஷோ ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த சேனலோட வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோவை வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாகும், வியூஸ் கவுண்ட் அதிகமாகும். இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. இருந்தாலும் இருந்தாலுமே இந்த மாதிரி கொலாபரேஷன் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, இந்த மாதிரி கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டெப்ஸுன்றது வந்துட்டு நம்ம ஒரு கொலாபரேஷன் லிங்க் வந்துட்டு அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணால் தான் அந்த கொலாபரேஷன் அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். அது ஸோ இந்த மாதிரி நம்ம லிங்க் வந்துட்டு ஷேர் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ணும்போது வந்துட்டு அது கரெக்டான ஒரு லிங்க் தானா, கரெக்டான நபர்கிட்டேருந்து தான் வந்திருக்கா, அவங்க ஜெனூனாக தான் இருக்காங்களா அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு லிங்க் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணும்போது ஒருவேளை அது தவறான ஒரு நபர்கிட்டேருந்து வந்த ஒரு ஸ்பேம் லிங்காக இருந்துச்சுன்னா நமக்கு நம்மளோட சேனலுக்கே கூட அது ஒரு வேளை ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ YouTube சைட்லேருந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டர்ஸ்க்கு ஒரு அவங்க சேனலை க்ரோ பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. அதை நல்ல விதமாக பயன்படுத்தி நல்லபடியாக சேனலை வளர்ப்போம், நல்லபடியாக ஏர்ன் பண்ணுவோம். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.